சரி நண்பர்களே, இந்த நொடியில நீங்க வந்து இந்த வார்த்தைகளை படிக்கிறீங்கன்னா அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு சின்ன விஷயமா தோணலாம். ஆனா உண்மையில இது ஒரு பெரிய அர்த்தம் கொண்ட தருணம். சில நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையில எல்லாமே நின்னு போன மாதிரி தோணும். எவ்வளோ முயற்சி பண்ணினாலும், எவ்வளோ நம்பிக்கை வச்சாலும் ஒண்ணுமே சரியா நடக்காத மாதிரி இருக்கும். அப்ப நம்ம மனசு கேள்வி கேட்கும். நான் என்ன பண்றேன்? எனக்கான நேரம் எப்போ வரும்? என் வாழ்க்கை மாறாதா? இந்த கேள்விகள் எல்லாம் உங்க மனசுக்குள்ள தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கா அப்படின்னா நீங்க தனியா இல்ல. இதெல்லாம் அனுபவிக்கிற ஆன்மாக்களுக்கு தான் பிரபஞ்சம் சில விசேஷமான அறிகுறிகளை கொடுக்க ஆரம்பிக்கும். பிரபஞ்சம் நம்ம கிட்ட நேரடியாக பேசாது. ஒரே எண்ணங்கள் மீண்டும் மீண்டும் வருதா? ஒரே மாதிரி கனவுகள் அடிக்கடி வருதா? ஒரே மாதிரி வார்த்தைகள், எண்கள், மனிதர்கள் திரும்ப திரும்ப சந்திக்கிறீங்களா? இதெல்லாம் தற்செயலா நடக்கிற விஷயம் இல்ல. சில நேரம் நீங்க எதையோ நினைச்சிட்டு இருப்பீங்க. அதே விஷயம் வெளியில யாரோ பேசுவாங்க, அல்லது எங்கேயோ படிப்பீங்க. அந்த நொடியில உங்க மனசு லேசா நடுங்கும். இது எப்படின்னு அந்த நடுக்கம்தான் அறிகுறி. பிரபஞ்சம் உங்களை கவனிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நீங்க அனுபவிச்ச வலி, நீங்க சிந்திய கண்ணீர், நீங்க சொல்லாம சுமந்த பாரம் எதுவும் வீணா போகவில்லை. நீங்க நினைக்கலாம், என் வாழ்க்கையில நல்லதே நடக்கலையே. ஆனா உண்மை என்னன்னா, நீங்க உடையாம இருந்ததே உங்க வாழ்க்கையில நடந்த பெரிய நல்ல விஷயம். எல்லாருக்கும் புரியுற மாதிரி சிரிச்சீங்க. உள்ளுக்குள்ள உடைஞ்சிருந்தாலும் எல்லாரையும் தாங்குனீங்க, உங்களையே மறந்துட்டு. அதனாலதான் இப்போ பிரபஞ்சம் மெதுவா உங்களோட கதையை மாற்ற ஆரம்பிச்சிடுச்சு. சில நேரம் தனிமை அதிகமா தோணும். மனசுக்கு பிடிச்ச மனிதர்கள் தூரமா போயிடுவாங்க. நம்பியவர்கள் விலகுவாங்க. இதெல்லாம் தண்டனை இல்ல, இது தயாரிப்பு. பழைய இடத்துல இருந்தா புதிய விஷயம் வராது. பழைய மனிதர்களோட இருந்தா புதிய பயணம் தொடங்காது. அதனாலதான் பிரபஞ்சம் முதல்ல உங்களோட சுற்றத்தையே மாற்றும். அப்போ வலி இருக்கும். ஆனா அதுக்கு பின்னாடி அமைதி வரும். நீங்க கவனிச்சிருக்கீங்களா? சமீப காலமா உங்க மனசு ஒரே மாதிரி இல்லாம மாறி இருக்கலாம். முன்னாடி முக்கியம்னு நினைச்ச விஷயங்கள் இப்போ அவ்வளவு முக்கியமா தோணாம இருக்கலாம். அதுவும் ஒரு அறிகுறி தான். உங்க உள்ளார்ந்த சக்தி மெதுவா விழிச்சுக்கிட்டே இருக்கு. நீங்க இனி எல்லாத்துக்கும் உடனே எதிர்வினை காட்ட மாட்டீங்க. மௌனமா பார்த்துட்டு போக ஆரம்பிப்பீங்க. அது பலவீனம் இல்ல, அது வளர்ச்சி. பிரபஞ்சம் உங்களை ஒரு புதிய நிலைக்கு கொண்டு போகும் முன்னாடி உங்களுக்குள்ள இருக்கிற பழைய உங்களை கழற்றி விடும். சில நேரம் காரணமே இல்லாம கண்ணீர் வரும். மனசு கனமா இருக்கும். அதை தடுக்காதீங்க. அது சுத்திகரிப்பு. நீங்க இவ்வளோ நாள் உள்ளுக்குள்ள அடக்கி வச்ச உணர்வுகள் வெளியேறுற தருணம் அது. இதுக்கு பிறகு ஒரு நாள் திடீர்னு மனசு லேசா இருக்கும். காரணமே தெரியாம ஒரு நிம்மதி வரும். அந்த நாளிலிருந்து உங்க வாழ்க்கை மெதுவா மாற ஆரம்பிக்கும். நீங்க எதிர்பார்க்காத இடத்துல ஒரு வாய்ப்பு வரும். நீங்க நினைக்காத மனிதர் உங்க வாழ்க்கையில முக்கியமா மாறுவார். நீங்க பயந்த விஷயம் அவ்வளவு பயமில்லைன்னு புரியும். பிரபஞ்சம் ஒரே நாள்ல அற்புதம் செய்யாது. ஆனா ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வரும்.
நீங்க முன்னாடி எதுக்காக அழுதீங்கன்னு பின்னாடி நினைச்சு சிரிக்கிற நாள் வரும். அப்போ இது நடந்ததால தான் இப்போ நான் இங்க இருக்கேன்னு புரியும். உங்க வாழ்க்கை மாறப்போகுது. ஆனா அது வெளியில மட்டும் இல்ல, முதல்ல உங்களுக்குள்ள. நீங்க இனி யாரோ ஒருத்தர் ஒத்துக்கணும்னு வாழ மாட்டீங்க. யாரோ ஒருத்தர் புரிஞ்சுக்கணும்னு காத்திருக்க மாட்டீங்க. உங்க மதிப்பு உங்களுக்கே புரியும். இதுதான் பிரபஞ்சம் கொடுக்கிற மிகப்பெரிய அறிகுறி. இந்த நொடியில நீங்க இதை படிச்சுட்டு இருந்தா உங்க வாழ்க்கையில ஒரு புதிய அத்தியாயம் தொடங்க தயாராக இருக்கு. பயம் வேண்டாம், அவசரம் வேண்டாம், நம்பிக்கை மட்டும் போதும். நீங்க இவ்வளோ நாள் உயிரோட தாங்கி நின்னதே நீங்க எவ்வளோ வலிமையான ஆன்மானு நிரூபிக்கும். பிரபஞ்சம் தாமதம் பண்ணுமே தவிர மறக்காது. உங்களுக்கான நேரம் மிக அருகில தான் இருக்கு. இப்போ இதை தொடர்ந்து படிக்கிறீங்கன்னா அதுவே ஒரு அறிகுறி. ஏன்னா இந்த வார்த்தைகள் எல்லாருக்குமானது இல்ல. சில ஆன்மாக்களுக்கு மட்டுமே இதன் அர்த்தம் முழுசா புரியும். நீங்க இவ்வளோ நாள் ஒரு விஷயத்தை உணர்ந்துகிட்டே இருந்திருக்கலாம். எனக்கு இதை விட வேற ஏதோ வாழ்க்கை இருக்கு ன்னு. ஆனா அதை வார்த்தையா சொல்ல தெரியாம மனசுக்குள்ளே அடக்கி வச்சிருப்பீங்க. அந்த உணர்வே பிரபஞ்சத்தின் அழைப்பு. சில நேரம் உங்களுக்கு எதுவுமே பிடிக்காத மாதிரி தோணும். முன்னாடி சந்தோஷம் கொடுத்த விஷயங்கள் இப்போ வெறுமையா தெரியும். அது சோகம் கிடையாது. அது மாற்றத்துக்கு முன்னாடி வரும் அமைதி. பாம்பு தோல் கழற்றுற மாதிரி உங்களோட பழைய அடையாளம் மெதுவா உங்களை விட்டு விலகுது. இதனாலதான் சில பேர் உங்களோட வாழ்க்கையிலிருந்து காரணமே இல்லாம போயிடுவாங்க. சில உறவுகள் அர்த்தம் இழக்கும், சில பேச்சுகள் மௌனமா மாறும். இதெல்லாம் இழப்பு மாதிரி தோணலாம். ஆனா உண்மை என்னன்னா இதெல்லாம் இடம் காலியாக்குற செயல்கள். புதியது வரணும்னா பழையது போகணும். நீங்க கவனிச்சிருக்கீங்களா? சமீப காலமா நீங்க தனியா இருக்கிற நேரம் அதிகமா இருக்கு. அந்த தனிமை முன்னாடி பயமா இருந்திருக்கும். இப்போ கொஞ்சம் அமைதியா தோண ஆரம்பிச்சிருக்கும். அதுதான் வளர்ச்சி. தனிமைன்னா தனிச்சிருப்பது இல்ல, உங்களை நீங்களே சந்திக்கிற இடம். அந்த இடத்துல தான் உங்களுக்கு சில உண்மைகள் புரியும். நான் இவ்வளோ நாள் எல்லாருக்காக வாழ்ந்திருக்கேன், எனக்காக என்ன செஞ்சேன்னு. அந்த கேள்வி வந்துருச்சுன்னா உங்க வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிடுச்சுன்னு அர்த்தம். பிரபஞ்சம் உங்களை பெரிய மேடைக்கு கொண்டு போகும் முன்னாடி உங்களை அமைதியா உட்கார வச்சு உள்ளார்ந்த பயிற்சி கொடுக்கும். அந்த பயிற்சி வலியோட இருக்கும், ஆனா அவசியமானது. சில நாட்கள் நீங்க எதுவுமே செய்யாம வெறுமனே இருக்கணும் போல தோணும். அதை சோம்பேறித்தனம்னு நினைக்காதீங்க. அது உங்களோட சக்தி மீண்டும் நிரம்புற நேரம். நீங்க ஓய்வெடுக்கிற போதும் பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செய்து கொண்டேதான் இருக்கு. ஒரு நாள் ஒரு சின்ன சம்பவம் நடக்கும். அது பெரியதா தெரியாது. ஆனா உங்க மனசுக்குள்ள ஒரு விளக்கு எரிய மாதிரி இருக்கும். அந்த நொடியில நீங்க உணர்வீங்க, நான் சரியான பாதையில தான் இருக்கேன்னு. அதுக்கப்புறம் நீங்க எதையோ துரத்த மாட்டீங்க, எதையோ நிரூபிக்க மாட்டீங்க. உங்க இயல்பிலேயே விஷயங்கள் உங்களை தேடி வரும். இதுதான் பிரபஞ்சத்தின் மாயை. நீங்க இவ்வளோ நாள் எதுக்காக கஷ்டப்பட்டீங்கன்னு அந்த நேரத்துல தான் புரியும். உங்களோட கண்ணீர் விதை போட்ட மாதிரி அதிலிருந்து புதிய வாழ்க்கை முளைக்கும். அந்த வாழ்க்கை மற்றவங்களை பார்த்து பொறாமைப்படுறது இல்ல, உங்களோட பயணத்தை நம்பிக்கையோட நடக்கிறது. நீங்க இனி அவசர முடிவுகள் எடுக்க மாட்டீங்க. அமைதியா உணர்ந்து தீர்மானம் எடுப்பீங்க. அதுவே உங்க வாழ்க்கை மாறிட்டதுக்கான பெரிய அடையாளம். பிரபஞ்சம் கொடுக்கிற அறிகுறிகள் எல்லாம் வெளியில இல்லை, உங்களுக்குள்ளதான். இந்த நொடியில உங்க மனசு லேசா ஆமாம்னு சொன்னுச்சுன்னா நீங்க தயார், தயார் ஒரு புதிய வாழ்க்கைக்காக, தயார் ஒரு புதிய உங்களுக்காக. உங்க பயணம் இப்பதான் தொடங்குது. இப்போ இதை தொடர்ந்து படிக்கிறீங்கன்னா அதுவே ஒரு அறிகுறி. ஏன்னா இந்த வார்த்தைகள் எல்லாருக்குமானது இல்ல. சில ஆன்மாக்களுக்கு மட்டுமே இதன் அர்த்தம் முழுசா புரியும். நீங்க இவ்வளோ நாள் ஒரு விஷயத்தை உணர்ந்துகிட்டே இருந்திருக்கலாம். எனக்கு இதை விட வேற ஏதோ வாழ்க்கை இருக்குன்னு. ஆனா அதை வார்த்தையா சொல்ல தெரியாம மனசுக்குள்ளே அடக்கி வச்சிருப்பீங்க. அந்த உணர்வே பிரபஞ்சத்தின் அழைப்பு. சில நேரம் உங்களுக்கு எதுவுமே பிடிக்காத மாதிரி தோணும். முன்னாடி சந்தோஷம் கொடுத்த விஷயங்கள் இப்போ வெறுமையா தெரியும். அது சோகம் கிடையாது. அது மாற்றத்துக்கு முன்னாடி வரும் அமைதி. பாம்பு தோல் கழட்டுற மாதிரி உங்களோட பழைய அடையாளம் மெதுவா உங்களை விட்டு விலகுது. இதனாலதான் சில பேர் உங்களோட வாழ்க்கையிலிருந்து காரணமே இல்லாம போயிடுவாங்க. சில உறவுகள் அர்த்தம் இழக்கும், சில பேச்சுகள் மௌனமா மாறும். இதெல்லாம் இழப்பு மாதிரி தோணலாம். ஆனா உண்மை என்னன்னா இதெல்லாம் இடம் காலியாக்குற செயல்கள். புதியது வரணும்னா பழையது போகணும். நீங்க கவனிச்சிருக்கீங்களா? சமீப காலமா நீங்க தனியா இருக்கிற நேரம் அதிகமா இருக்கு. அந்த தனிமை முன்னாடி பயமா இருந்திருக்கும். இப்போ கொஞ்சம் அமைதியா தோண ஆரம்பிச்சிருக்கும். அதுதான் வளர்ச்சி. தனிமைன்னா தனிச்சிருப்பது இல்ல, உங்களை நீங்களே சந்திக்கிற இடம். அந்த இடத்துல தான் உங்களுக்கு சில உண்மைகள் புரியும். நான் இவ்வளோ நாள் எல்லாருக்காக வாழ்ந்திருக்கேன், எனக்காக என்ன செய்தேன் நின்னு. அந்த கேள்வி வந்துடுச்சுன்னா உங்க வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். பிரபஞ்சம் உங்களை பெரிய மேடைக்கு கொண்டு போக முன்னாடி உங்களை அமைதியா உட்கார வச்சு உள்ளார்ந்த பயிற்சி கொடுக்கும். அந்த பயிற்சி வலியோட இருக்கும், ஆனா அவசியமானது. சில நாட்கள் நீங்க எதுவுமே செய்யாம வெறுமனே இருக்கணும் போல தோணும். அதை சோம்பேறித்தனம்னு நினைக்காதீங்க. அது உங்களோட சக்தி மீண்டும் நிரம்புற நேரம். நீங்க ஓய்வெடுக்கிற போதும் பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செய்து கொண்டே தான் இருக்கு. ஒரு நாள் ஒரு சின்ன சம்பவம் நடக்கும். அது பெரியதா தெரியாது. ஆனா உங்க மனசுக்குள்ள ஒரு விளக்கு எரிய மாதிரி இருக்கும். அந்த நொடியில நீங்க உணர்வீங்க, நான் சரியான பாதையில தான் இருக்கேன் அன்னு. அதுக்கப்புறம் நீங்க எதையோ துரத்த மாட்டீங்க, எதையோ நிரூபிக்க மாட்டீங்க. உங்க இயல்பிலேயே விஷயங்கள் உங்களை தேடி வரும். இதுதான் பிரபஞ்சத்தின் மாயை. நீங்க இவ்வளோ நாள் எதுக்காக கஷ்டப்பட்டீங்கன்னு அந்த நேரத்துல தான் புரியும். உங்களோட கண்ணீர் விதை போட்ட மாதிரி அதிலிருந்து புதிய வாழ்க்கை முளைக்கும். அந்த வாழ்க்கை மற்றவங்களை பார்த்து பொறாமைப்படுறதே இல்ல, உங்களோட பயணத்தை நம்பிக்கையோட நடக்கிறது. நீங்க இனி அவசர முடிவுகள் எடுக்க மாட்டீங்க. அமைதியா உணர்ந்து தீர்மானம் எடுப்பீங்க. அதுவே உங்க வாழ்க்கை மாறிட்டதுக்கான பெரிய அடையாளம். பிரபஞ்சம் கொடுக்கிற அறிகுறிகள் எல்லாம் வெளியில இல்ல, உங்களுக்குள்ளதான். இந்த நொடியில உங்க மனசு லேசா ஆமான்னு சொன்னுச்சுன்னா நீங்க தயார். தயார் ஒரு புதிய வாழ்க்கைக்காக, தயார் ஒரு புதிய உங்களுக்காக. உங்க பயணம் இப்போதான் தொடங்குது.